அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடு பாருங்கள். இந்த மெயின் ரோட்டில் அப்படியே ஜஸ்ட்டு நடந்து வர்ற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது லொக்கேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதும்புட்டு அதலை ரோட்டில் ஒரு கார்னர் மனையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட தலைவாசல் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த தலைவாசல் வச்சுருக்காங்க. தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டு ரோடு உள்ள ஒரு கார்னர் மனையில் தான் இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பக்கம் ரோடு சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு முப்பது அடியில் ரோடு கொடுத்துருக்காங்க. தெற்கு பக்கமாக பார்த்தோம்னா இருபத்தி மூணு அடியில் ரோடு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு இன்னும் கொஞ்சம் அன்ஃபினிஷ்டாக தான் இருக்குது. கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்கு, பாலிஷிங் ஒர்க்லாம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதனால் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இப்போ முன்னாடி பாருங்கள், ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மினி பார்க்கிங் ஸ்பேஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தளத்தில் முழுவதுமே பிளாட்ஃபார்மில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கிரானைட்டில் படி கொடுத்துருக்காங்க. அதுபோக லெஃப்ட் சைடில் அந்த வாலில் அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு வெண்டிலேஷனுக்கும் யூஸ் ஆகுது இந்த டிசைன். பார்த்தீங்கன்னா இந்த வீடு கொஞ்சம் நுணுக்கமாகவே நல்லாவே வேலை பார்த்து தனித்துவமாகவே கட்டியிருக்காங்க. இது ஒரு பொறியாளரால் உருவாக்கப்பட்ட வீடு இது. இப்போ முன்னாடி தளத்தில் முழுவதுமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல நீர்வளம் மிக்க பகுதி. அதிலெல்லாம் தண்ணி அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீட்டோட தலைவாசல் டோர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். முன்னாடி ஹாலில் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து தளத்தில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. இது மல்டிமீடியா டிவி யூனிட் தான் பார்க்குறோம். அதே மாதிரி மேலே சீலிங்லேயும் ஸ்பாட்லைட் கொடுத்து கலர்ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹாலில் இருந்து இந்த மல்டிமீடியா டிவி யூனிட் இன்னும் கொஞ்சம் வுட் ஒர்க்லாம் இன்னும் ஃபினிஷிங்கில் அன்ஃபினிஷ்டாக தான் இருக்குது.
அப்படியே ஹாலில் இருந்தே மேலே மாடிக்கு போகிறதுக்கு duplex டைப்பாக படி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடு இருக்குது. இங்கேயும் வுட் ஒர்க்கில் அருமையாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபினிஷ் பண்ணோன்னு தான் அருமையாக அதனோட பிரதிபலிப்பு தெரியும். இப்போ மாடிக்கு போகிற அந்த படி ஸ்டெப்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல அருமையாக டிசைன் பண்ணி காமிச்சிருக்காங்க, எம்எஸ் ஒர்க் பண்ணி. இப்போ படி கீழே அங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இடம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாலில் இருந்தே ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க, இது மிரரோடு அமைஞ்சிருக்கு. இது ஓப்பன் ஓப்பன் ஸ்பேஸ் கிச்சன் கொடுக்க காமிச்சிருக்காங்க பாருங்கள். மேலேயுமே ஒரு கப்போர்டு காமிச்சிருக்காங்க. இது டைனிங் மற்றும் ரைட்டிங் ஒர்க்கு எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட்டில் எல் டைப்பில் மேடை போட்டு காமிச்சிருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு டைல் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க, கிச்சன் வார்ட்ரோப் வித் மிரரோட. அதே சேம் பேட்டர்னில் தளத்தில் நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸு கொடுத்துருக்காங்க. அடுத்து மாடுலர் கிச்சன் செட்டப் தான் பார்க்குறோம். வேலையெல்லாம் நல்லா அருமையாக யூனிக்காக பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் டைப் தான் இந்த அமைஞ்சிருக்கு. கிரானைட்டில் எல் டைப்பில் மேடை போட்டு காமிச்சிருக்காங்க. ஜன்னல் வசதி கிச்சனில் கொடுத்துட்டாங்க. போதுமான கப்போர்டு வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூம் தான் பார்க்கணும். ஹால் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துட்டோம். அடுத்து இப்போ நம்ம இந்த பெட்ரூமை பார்த்துருவோம். அதே சேம் பேட்டர்னில் யூனிஃபார்மாக நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸும் நல்லா தளத்தில் நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமில் பெரிய ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஃபுல்லாகவே ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அது போக மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க.
இது தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட duplex டைப்பில் இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் சென்ட் மனையில் ரெண்டு ரோடு வசதி உட்படோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மேற்கு பார்த்து முப்பது அடி ரோடும் தெற்கு பார்த்து இருபத்தி மூணு அடி ரோடும் இந்த மனையில் அமைஞ்சிருக்கு. இந்த வுட் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணோன்னே தான் இந்த வீட்டோட முழு எழில் தோற்றமும் தெரியும். நல்ல நீர்வளம் மிக்க பகுதி. போர் வந்து நல்ல நீரோட்டம் வந்து அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இங்கே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு தான் அமைஞ்சிருக்கு. இது வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்குது வித் லூவர் கிளாஸோட. ஃபிட்டிங்ஸ்லாம் அருமையாக பிராண்டடாக தான் மாட்டியிருக்காங்க. இது இந்தியன் டைப் டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் மாடி படி கீழேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. இப்போ நம்ம வாங்க மாடி போவோம். இந்த வீடு வந்து ரெண்டு பெட்ரூமோடையும் மாடுலர் கிச்சனோடையும் அருமையாக அமைஞ்சிருக்கு. கீழே இப்போ மாடியில் உள்ள டோர் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல செக்யூருக்கு இன்னொரு கேட் வேறு கொடுத்துருக்காங்க. மாடி படிக்கு நேரம் அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்கு அங்கே ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அது போக பாருங்கள் ஒரு தொங்கு விளக்கு அருமையாக அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வேலையும் நேர்த்தியாகவும் அழகாகவும் அம வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே த கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா மேலே கொடுத்துருக்க பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். அந்த பெட்ரூமோட என்ட்ரன்ஸ் ஏரியா தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது பெட்ரூமோட என்ட்ரி டோரு. அதே சேம் பேட்டர்னில் சூப்பராக நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் நல்லா ஸ்பே ஸ்பேஸாக அமைஞ்சிருக்கு. அதுபோக இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் வசதியும் இருக்குது. நல்லா பெட்ரூம் ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. நல்லா ரோடு வியூ தெரியுது. நல்லா பெரிய ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு பெரிய டைல் வார்ட்ரோப் இருக்குது. மேலே லாஃப்ட் எல்லாமே ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க.
நல்லா ஒரு பெரிய டைல் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது போக இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதியும் கொடுத்துருக்காங்க. சூப்பர். இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் வெட்டியிருக்காங்க. கீழே தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. அதுபோக வெளிச்சத்துக்கு காத்தோட்டத்துக்கும் ஜன்னல் இருக்குது வித் லூவர் கிளாஸோட. இப்போ இந்த வீட்டில் வந்து நம்ம தரைத்தளத்தில் உள்ள பெட்ரூமும் பார்த்துட்டோம், மேல் தளத்தில் உள்ள பெட்ரூமும் பார்த்துட்டோம். ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் பா இருக்குது. மாடுலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஒரு மினி பார்க்கிங் ஏரியா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரோடு உள்ள ஒரு கார்னர் ஃப்ளாட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கப்போர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. லே அவுட் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. பில்டிங்க்கும் அப்ரூவல் வாங்கிட்டாங்க. ரெண்டு ரோடு உள்ள இந்த அருமையான வீடு வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து முப்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். மேலே மாடியிலையும் ஒரு சிட் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே. Thank you.